Hello viewers, சிரிப்பவனை எல்லாம் நம்பிவிடாதே. அவனவன் சிரிப்புக்கு பின் ஆயிரம் ஆயிரம் உள்ளார்த்தங்களும் நோக்கங்களும் இருக்கலாம். தேவையின் போது அட்டை போல் ஒட்டிக்கொண்ட மனிதர்கள் தேவை முடிந்த பின் யாரென்றே தெரியாதது போல் நடந்து கொள்வது வலிக்கத்தான் செய்யும். இதை புரிந்து நடந்து கொள். நீங்கள் எப்போது உண்மையான உறவாக ஒருவரை காண்கிறீர்களோ அப்போது முகத்தை பார்க்காமல் அகத்தை பாருங்கள். அது வாழ்க்கையை வசந்தமாக்கிவிடும். துயரம் என்பது உன்னை சிதைக்க வருவதல்ல, உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களின் முகத்திரையை கிழிக்க வருவது. பாசமென்று பாசாங்கு செய்யும் உறவு பணமின்றி புகழிழந்து மதிப்பு மங்குகையில் நிச்சயம் காணாமல் போய்விடும். பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னை விட மோசமானவனிடம் நாசமாவான். கர்மா அதிக சக்தி வாய்ந்தது. இனி இவன் மீளவே முடியாது என்று எண்ணும் அளவு தோற்றுப்பார். சுற்றியிருந்தவர்களில் தேர்ந்த நடிகர்கள் யார் யார் என்பதை புரிந்து கொள்வாய். எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். என்னதான் உரிமையுடன் நினைத்து பழகினாலும் நான் யாரோ என்று உணர வைத்து விடுகிறார்கள் சில உறவுகள். விலகிப் போற யாரையும் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்காதீங்க. காசுக்கு பிச்சை எடுக்கலாம், அன்புக்கு பிச்சை எடுத்தா கேவலம். கரையை தொட்டு செல்லும் அலைகளுக்கு தெரிவதில்லை சில சுவடுகளை விட்டு செல்கிறோம் என்று. அதுபோலத்தான் சில உறவுகளும் மறக்க முடியாத சில நினைவலைகளை தந்து காரணமில்லாத காரணத்திற்காக விலகி விடுவார்கள். உயிர் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், அது போதும். எவ்வாறு வாழ்வது என்பதை காலம் கற்றுத்தந்து விடும். நம்மை அவர்களின் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கியவர்கள் கூட ஒரு நாள் நம்மை தேடி வருவார்கள், நமது தேவை அவர்களுக்கு இருக்கும் போது. அனைத்து இடத்திலும் சகித்து கொண்டே சென்றால் நமக்கான மரியாதை கிடைக்காமல் போய்விடும். பேச வேண்டிய இடங்களில் கட்டாயம் பேசிவிடுங்கள், உங்களுக்கான மரியாதை தேடி வரும். புதிதாக பலரை காணும் போது பலருக்கு பழைய முகங்கள் தெரியாமல் போய்விடும். கவலைப்படாதே, அவர்கள் பட்டறிந்து மீண்டு வருவார்கள். அதுவரை காத்திரு. துன்பங்கள், இடையூறுகள், இழப்புக்கள் என்பவற்றை ஒருவன் தன் வாழ்நாளில் அடைந்த பிறகே ஒருவன் அதிக அடக்கத்தையும் பணிவையும் கற்றுக்கொள்கிறான்.
வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் மறந்து போய் விடாதீர்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். கடந்த காலத்தில் நடந்த துன்பங்களை நினைத்து வருந்திக் கொண்டு இருந்தால் வரும் காலமும் துன்பமாகத்தான் இருக்கும். வருந்தாதே, எல்லாம் சரியாகும். தேவைக்கு தேடல், பொய்யான உறவுகள், நேரத்திற்கேற்றாற்போல் பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தால் போதும், இதுவே இன்றைய உலகம். எல்லோரும் அழகாக நடிக்கிறார்கள், நமக்குத்தான் தெரிவது இல்லை வேஷம் கலையும் வரை நடந்தது அனைத்தும் நாடகம் என்று. பொய்யான உலகத்தில் பொய்யான அன்பிற்கே மதிப்பு அதிகம். உண்மையான அன்பிற்கு மதிப்பு பொய்யாகத்தான் இருக்கும். சோகம் என்பது கண்ணீரில் மட்டும் மறைந்து இருக்காது. வாய்விட்டு சிரிக்கும் பலரின் பொய்யான சிரிப்பிலும் மறைந்திருக்கும். மறைத்து பேசுபவன் நல்லவனாகவும் மனதில் பட்டதை பேசுபவன் கெட்டவனாகவும் சித்தரிக்கப்படுகின்றனர் இந்த உலகத்தில். நீ ஆயிரம் நல்லது செய்தாலும் நீதான் என்று சொல்வதற்கு யாரும் வரமாட்டார்கள். ஆனால் நீ ஒரு தவறை செய்து பார், 1000 பேர் அழையா விருந்தினராய் வந்து விடுவார்கள். எந்த இடத்தில் நம்பிக்கை குறைகிறதோ அந்த இடத்தை விட்டு வெளியே வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் அவமானம் மட்டுமே மிஞ்சும். தேடிச் சென்று மிஞ்சிய அவமானம் அனைத்தையும் சேர்த்து இனி யாரையும் தேடிச் செல்லாதபடி உனக்கு நீயே வேலியை அமைத்துக்கொள். உண்ண உணவில்லாமல் இருப்பதை விட யாராலும் தேடப்படாத, விரும்பப்படாத, கவனிக்கப்படாத, மறக்கப்பட்ட ஒருவராக இருப்பதே மிகப்பெரிய வறுமையாகும். ஒருவருக்கு நம்மை இப்போதெல்லாம் பிடிக்கவில்லை என்றால் பெரும்பாலும் நம்மிடம் அவருக்கான தேவைகள் முடிந்து விட்டதாகவும் இருக்கலாம். பிறருக்கு தேவைப்படும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் தான் அவர்களது தேவைகள் முடிந்தவுடன் கெட்டவர்களாகி விடுகின்றோம். ஒருவரின் சுயலாபத்திற்காக மட்டுமே நாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறோம் என தெரிய வரும்போது இருக்கும் மனநிலை மிகவும் கொடியது. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாய் இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே.
அன்பின் நிலை தடுமாறும் போதும், சூழ்நிலை நம்மை பழி கேட்கும் போதும், உறவுகள் நம்மை உதறும் போதும், பல பழிச்சொல்லுக்கு ஆளாகும் போதும், நம்பிக்கை அனைத்தும் இழக்கும் போதும், துரோக வாள் உன் இதயத்தை கிழிக்கும் போதும், பல முட்டாள்தனங்களில் மூழ்கும் போதும், பலர் கேலி செய்யும் இடத்தில் நீங்கள் சிக்கும் போதும் உங்களுக்குள் இந்த வார்த்தையை கூறிக்கொள்ளுங்கள்: பட்ட காயங்கள் எதுவும் பயனின்றி போகாது என்று. வலுக்கட்டாயமாக நாம் யாரையும் பிடித்து வைக்க முடியாது. விலகுபவரை விட்டுவிடுங்கள். நமக்கான உறவுகள் நம்மை தேடி வரும். இதை புரிந்து கொண்டாலே ஒழிய, இல்லாவிட்டால் என்றும் நமது மனது உறவுகளை நினைத்து வலித்து கொண்டே இருக்கும். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே மேல். இனிமேலாவது அவதானமாக நடந்து கொள்ளுங்கள். எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவராக தெரியும் நாம் தான் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்களாகி விடுகின்றோம். எவ்வளவு அன்போடு அணைத்தாலும் கத்திக்கு வெட்டத்தான் தெரியும். அதுபோலத்தான் சில உறவுகளும் எவ்வளவு அன்பாக நாம் இருந்தாலும் காயப்படுத்தி விடுவார்கள். 2 நாள் பழகினாலே நம் மனதை புரிஞ்சிக்கிறவங்களும் இருக்காங்க. வருஷக்கணக்கா பழகியும் நம்மை புரிஞ்சிக்காதவங்களும் இருக்காங்க. விட்டுக்கொடு, உன்னை மதிக்கவில்லை என்றால் விலகிவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட தன்மானம் முதன்மையானது. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு, அவர்கள் உன்னை தேடி வரும் அளவுக்கு. தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. போலியான உறவுகள் யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படு. அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும், சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். தேவையற்ற உறவுகளிடம் நீ காட்டும் அன்பையும் உபசரிப்பையும் உன் அன்பிற்காக ஏங்கும் உறவுகளிடத்தில் காட்டிப்பார். உன் வாழ்வில் அன்பின் உருவத்தினை உணர்வாய். வாழ்க்கையில் விட்டுப்போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். ஏனென்றால் வார்த்தைகளில் தான் மாற்றம் இருக்குமே தவிர மனதில் அதே அழுக்குத்தான் இருக்கும். ஏனென்றால் அப்படியானவர்களோடு சேர்ந்து வாழும்போது மனதில் முன்பிருந்த அதே அழுக்கு மீண்டும் மீண்டும் வெளிவரத்தான் செய்யும். நலம் விசாரிக்கவே யோசிக்கும் நன்றி கெட்ட உறவுகள் நம்மை பற்றி புரளி பேசும்போது யோசிப்பதே இல்லை.
நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என நினைப்பது முட்டாள்தனம். அவருக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. ஆகவே யாரும் மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். விட்டு கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டு விலகிவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட முக்கியம் உன் தன்மானம் என்பதை புரிந்து கொள். சில உறவுகளிடத்தில் யோசித்து பேச வேண்டியிருக்கும், சில உறவுகளிடத்தில் பேசவே யோசிக்க வேண்டியிருக்கும். உறவுகளிடத்தில் அவதானமாக இருங்கள். உன் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமைக்கு மட்டும் இடமளிக்காதே. எல்லோரிடமும் சிரித்து பேசலாம், ஆனால் மனசுக்கு பிடித்த ஒருவரிடம்தான் அழுது பேச முடியும். அதுதான் உண்மையான உறவு. உன் அன்பு யாருக்கு பலமோ, உன் வார்த்தை யாருக்கு தேவையோ, உன் மௌனம் யாருக்கு கண்ணீரை வரவைக்குமோ, உன் பிரிவு யாருக்கு துன்பத்தை தருமோ, உன் நினைவு யாருக்கு பொக்கிசமோ, அவரே உன் உண்மையான உறவு என்பதை புரிந்து கொள்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.